சார் வணக்கங்க சார்.
சொல்லுங்கள்.
சார் உங்கள் பேருங்க சார்?
ஆனந்தனுங்க.
ஆனந்தன் சார். நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்குங்க?
சத்தி ரோடு, இந்திரா நகர்.
ஆ, இந்திரா நகருங்க.
ஆ.
ஓகே சார், இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
தக்காளி, லெமனு, புளி, தயிர்.
ஆ ஆ ஆ என்ன ரேட்டு கொடுக்குறீங்க சார்?
35ங்க.
35.
ஆமாங்க.
அதோட காலையில் வந்து என்னென்ன வகையான டிஃபன்ஸ் கொடுக்குறீங்க?
காலைல இட்லி, தோசை, பொங்கல்.
இட்லி, தோசை, பொங்கல்.
பொங்கல்
ஓகே. என்ன ரேட்டு கொடுக்குறீங்க சார் அது?
அது 35 தாங்க. பொங்கல் வெண்பொங்கல் 35, தோசை வந்து 10ங்க, இட்லி 6 ரூபாங்க.
ஆ, இட்லி 6 சார்.
அவ்வளோதான்.
நைட்டு ஏதாவது டிஃபன் கொடுக்குறீங்களா சார்?
நைட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி.
ஆ, என்ன டைமில் இருந்து இருக்குங்க?
6 to 10:30 வரையும்.
நைட்டு 10:30 வரைக்கும்.
ஆமாங்க.
ஓகே சார். இது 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 மட்டும் இல்லாமல் நீங்கள் நான்வெஜ் வந்து சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி ஏதாவது போடுற ஐடியா பண்ணி கொடுத்துட்றீங்க?
கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. ஆ, ஆர்டர் கேட்டால் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆர்டர் ஏதாவது கொடுத்தா பண்ணி ஓகே சார். உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
ஆ, இருக்குங்க.
சொல்லுங்கள் சார்.
70 94 63 90 09.
ஆ ஆ ஆ ஆ எந்த ஆர்டராக இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொடுங்க.
ஆ, எந்த ஆர்டரும் பண்ணி தரோம்.
ஓ,
சொல்லுப்பா, என்ன சாப்பாடு? லெமனு.
மதியம் எந்த டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க சார்?
மதியம் 12 மணிக்கே ஆரம்பிச்சிடும்.
12:30லேருந்து 12:30.
12க்கே வந்துடுறாங்க.
ஆ
கொடுக்க முடியாதுல்ல, காலையிலையும் அந்த வேலை பண்ணிவிட்டு கொடுக்குற சிரமம் இருக்குது.
ஆ கொடுக்குறது சிரமமாக இருக்குது. ஆ ஸோ பின்னாடி ஏதாவது ஹோட்டல் வைக்கிற மாதிரி ஐடியா இருக்குங்களா சார்?
ஹோட்டலில் வச்சு அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகாதுங்க, வாய்ப்பே இல்லைங்க.
ஆகாதுங்க. உங்களுக்கு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமாங்க, இப்படி கொடுத்தா தான் ஆளுங்க ரசித்து சாப்பிடுவாங்க, வேறு எதுக்கும் வரவே மாட்டாங்க.
ஆ, ஓகே சார். கடைக்கு வாடகை கொடுக்குறது சிரமமாக தான் இல்லைங்களா சார்?
ஹோட்டல் ஆமாங்க, இங்கே கொடுக்குற டேஸ்ட்டு ஹோட்டலில் கடை வச்சோம்னா அந்த டேஸ்ட்டு வரவே வராது, ஆளுங்களும் வர மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஓகே சார். உங்களுடைய உணவு தொழில் வந்துட்டு வளர்ச்சி அடைய எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க, சரிங்க.
நன்றிங்க சார்.